உயிரில் அமுதம் சேரு, உயிரில் அமுதம் சேரு. வானம் சிவந்து வரலாச்சே அதன் வண்ணம் வகைகள் எவை தோழி? வானம் சிவந்து வரலாச்சே அதன் வண்ணம் வகைகள் எவை தோழி? கானம் சுரக்கும் வெளியாலே கோடி காது இதற்கு வேணும் தோழி. தானம் தரும் இனிய காலை இதை தள்ளி உறக்கமேனோ தோழி? ஞானம் தரும் இயற்கை அள்ளி இதை அதை நாமேன் புறக்கணிப்போம் தள்ளி. வானம் சிவந்து வரலாச்சே அதன் வண்ணம் வகைகள் எவை தோழி? கானம் சுரக்கும் வெளியாலே கோடி காது இதற்கு வேணும் தோழி. தானம் தரும் இயற்கை காலை இதை தள்ளி உறக்கமேனோ தோழி? ஞானம் தரும் இயற்கை அள்ளி அதை நாமேன் புறக் புறக்கணிப்போம் தள்ளி. தங்கம் தனை கரைத்து கையால் ஒளி ததும்பும் கதிர் புவியின் மர்ம அங்கம் அனைத்தினிலும் பூசும். தங்கம் தனை கரைத்து கையால் ஒளி ததும்பும் கதிர் புவியின் மர்ம அங்கம் அனைத்தினிலும் பூசும். இருள் அற்பன் என ஒளிந்து ஓடும். தங்கம் தனை கரைத்து கையால் ஒளி ததும்பும் கதிர் புவியின் மர்ம அங்கம் அனைத்தினிலும் பூசும். இருள் அற்பன் என ஒளிந்தும் ஓடும். எங்கும் எழில் மினுங்கிச் சூழும் இதம் எட்டு திசை சுரந்து கூடும். எங்கும் எழில் மினுங்கிச் சூழும் இதம் எட்டு திசை சுரந்து கூடும். முங்கி எழ அழைக்கும் நேரம் முங்கி எழ அழைக்கும் நேரம் போர்வை மூடி கிடந்துறங்கலாமோ? தங்கம் தனை கரைத்து கையால் ஒளி ததும்பும் கதிர் புவியின் மர்ம அங்கம் அனைத்தினிலும் பூசும். இருள் அற்பன் என ஒளிந்தும் ஓடும். எங்கும் எழில் மினுங்கிச் சூழும் இதம் எட்டு திசை சுரந்து கூடும். முங்கி எழ அழைக்கும் நேரம் போர்வை மூடி கிடந்துறங்கலாமோ? காலை எனும் மகிழ்வின் ஊற்று காலை எனும் மகிழ்வின் ஊற்று இரா கள்வன் தரும் மயக்கம் சாய்த்து மாலை இடும் எழும்பிப்பாரு புவி வண்ணங்களை துலக்கும் கேளு. சோலை மலர்கள் சுனை ஊற்று எல்லாம் துள்ளி உயிர் தியங்கும் போது ஏலாதெனத் துயில்தல் தீது நீ எழு உயிரில் அமுதம் சேரு. காலை எனும் மகிழ்வின் ஊற்று இரா கள்வன் தரும் மயக்கம் சாய்த்து மாலை இடும் எழும்பிப்பாரு புவி வண்ணங்களை துலக்கும் கேளு. சோலை மலர்கள் சுனை ஊற்று எல்லாம் துள்ளி உயிர் தியங்கும் போது ஏலாதெனத் துயில்தல் தீது நீ எழு உயிரில் அமுதம் சேரு. சோலை மலர்கள் சுனை ஊற்று எல்லாம் துள்ளி உயிர் தியங்கும் போது ஏலாதென துயில்தல் தீது நீ எழு உயிரில் அமுதம் சேரு.